வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாது நண்பா. ஸோ ஆம்பா, நம்ம 12ஆம் தேதி கொடுத்த கெஸிங்கை பார்க்கலாம்பா. ஸோ 12ஆம் தேதி ரிசல்ட்டு 282 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. 282க்கு நம்ம ஆல் போர்டு சிங்கிள் நம்பராக கொடுத்தோம். ஸோ எல்லா நம்பரும் கொடுத்தாலும் ஸோ ஆல் போர்டில் நம்ம சிங்கிள் நம்பராக ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம்னு சொல்லி கொடுத்தோம். ஸோ ஆல் போர்டு 8ங்கிறது பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ ஆமாம்பா, இன்றைக்கி வந்து 13ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான guessing all board single number பார்த்துடலாம்பா. KL 13/2/2025க்கான guessing தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா, நான் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்பா. கேஎலுக்கு 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டிக்கெட் 60 ரூபா டிக்கெட்டில் ஸோ புக்கிங், அதாவது வெற்றி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபாம்பா. ஸோ யாரும் கொடுக்க முடியாததை கொடுத்துக்கிட்டு இருக்கா. ஸோ நம்ம வந்து இதே மாதிரி ஏகப்பட்ட டிக்கெட்டு அதாவது ஆஃபர் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்டிங்கன்னா நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ டீட்டெயில் அவங்க ப்ரைஸ் இது அனுப்பிச்சி விடுவாங்கப்பா. ஸோ 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. ஸோ நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. எவ்வளோ வெற்றி பணமாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ அதனால தான் நம்ம சேனலில் இன்னும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்மா. ஸோ வாங்கப்பா கெஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 9 8 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 2 3 எடுத்துருக்கோம். சி போர்டில் 5 8 9 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி 925 939 அப்படின்ட்டு. ஸோ ரெண்டே நம்பர் தான் நம்ம போர்டில் உள்ள நம்பரு, ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருக்கோம். மற்றபடி கலப்பு நம்பராக மாற்றி கொடுத்துருக்கோம். ஸோ 931, 903, 928, 928 அப்படின்ட்டு ஸோ போர்டில் இருக்குது. 928, 930 அப்படின்ட்டு ஸோ 6 நம்பர் எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டில் சிங்கிள் நம்பர் 5 அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல் போர்டில் சிங்கிள் நம்பரை 5ங்கிறது யூஸ் பண்ணியிருக்காங்கப்பா. ஸோ கண்டிப்பாக வின்னிங் இருக்கும்பா. ஸோ ஆல் போர்டு 5ங்கிறது சிங்கிள் நம்பர்.
ஸோ இந்த நம்ம கணிப்பில் என்ன கிடைக்கணும் பார்த்துடலாம்ப்பா. ஸோ இதில் என்ன கிடைக்குன்னா 348, 148, 144, 980 அப்படின்ட்டு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி ஏசி எடுத்துக்கிட்டோம்னா ஏபி 34, 14, 98 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 38, 18, 14, 90 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோங்கம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், சி.